Audio Jungle.
Hello friends, வணக்கம். Welcome to Info Circles Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்காதவங்க இப்போ அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து சட்டப்பேரவையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரெல்லாம் மகளிர் உரிமை தொகை வாங்காமல் இருக்கீங்களோ அவங்க வந்து இன்னும் 3 மாதத்துக்குள்ளே அப்ளை பண்ணி நான் வாங்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி உங்களுக்கு பணம் வராமல் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பரை வச்சு இந்த மகளிர் உரிமை தொகை போர்ட்டல் அல்லது இ-சேவை மூலமாக எந்த காரணத்தினால உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்க உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஆதார் நம்பர் கூட கட்டாயம் இணைச்சிருக்கணும். அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்ளை பண்ணி பணம் வராமல் இருக்குது, அதாவது நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணுறீங்க, அப்ளை பண்ணியுமே பணம் வராமல் இருக்குது, நீங்கள் எலிஜிபிள் ஆகலை அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணதுலேருந்து 30 நாளுக்குள்ளே இ-சேவை மையத்தின் மூலமாக சம்மந்தப்பட்ட வருவாய் கோட்ட அலுவலருக்கு மேல்முறையீடு செஞ்சு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலரோட காமன் டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டில் குடும்பத் தலைவராக ஆண் இருக்கணுமா இல்லை பெண் இருக்கணுமா அப்படின்றது தான். அதை பற்றி பார்க்கலாம். இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் ரேஷன் கார்டில் குடும்ப தலைவியாக மனைவி இருந்தாங்கன்னா அவங்க அப்படியே குடும்ப தலைவராக கருதப்பட்டு அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. அதே மாதிரி கணவன் குடும்ப தலைவராக இருந்தால் அந்த கணவனுடைய மனைவி தான் குடும்ப தலைவியாக கன்சிடர் பண்ணி அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. ஒருவேளை மனைவியின் பெயர் ரேஷன் கார்டில் இல்லை அப்படின்னா வேறு யாரோட பேர் ரேஷன் கார்டில் இருக்கோ அவங்க தான் குடும்ப தலைவியாக கன்சிடர் பண்ணி அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. இதில் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, அப்ளை பண்ணுறவங்களுக்கு 21 வயசு நிறைஞ்சிருக்கணும். இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆண்டுக்கு 2.5 லட்சத்துக்கு கீழே தான் உங்கள் வருமானம் இருக்கணும். அதாவது குடும்ப வருமானம் வந்து ஆண்டுக்கு 2.5 லட்சத்துக்கு கீழே தான் இருக்கணும். அதே மாதிரி 5 ஏக்கருக்கு கீழே தான் நஞ்சை நிலமும் இருக்கணும், 10 ஏக்கருக்கு கீழே புஞ்சை நிலமும் இருக்கணும். இதுக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது, எலிஜிபிள் ஆக மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, வருஷத்துக்கு 3600 யூனிட்டுக்கும் குறைவாக தான் மின்சாரம் பயன்படுத்தணும். இதுக்கு மேலே பயன்படுத்தினா எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. அப்புறம் சொந்தமாக கார், ஜீப்பு, டிராக்டர்னு இந்த மாதிரியான வண்டியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது டேக்ஸ் வந்து 2.5 லட்சத்துக்கு மேலே கட்டுறவங்க எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக முதியோர் உதவித்தொகை, அப்புறம் விதவை ஓய்வூதியம், அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்து போன்ற சமூக பாதுகாப்பு திட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க, அதனால் நீங்கள் பயன்படுறீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. இது எல்லாம் கிளியராக ஒரு முறை பார்த்து அப்ளை பண்ணுங்கள். நம்ம துணை முதலமைச்சரோட அறிவிப்பின்படி இந்த மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் 1 இல்லை 2 மாதத்துக்குள்ளே அப்ளை பண்ணுறதுக்கான அந்த போர்ட்டலை வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்போ எல்லோரும் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் கிளியராக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாமல் ஓகே ஆகும். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முக்கியமான விஷயமெல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். Thank you so much.